எபிரேயர் 10:7. தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் எந்த அளவிற்கு நம்மை தேவனிடத்தில் அர்ப்பணிக்கின்றோமோ அந்த அளவிற்கே அவரிடத்தில் இருந்து வழி நடத்துதலை பெற்றுக்கொள்வோம். ஆம், தேவனுடைய பரிபூரண சித்தத்தை செய்ய வாஞ்சித்து அதற்கென்று நாம் நம்மை அர்ப்பணிப்போம் என்றால் அவர் தம்முடைய பரிபூரண சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். இஸ்ரவேலர் தேவனுடைய கட்டளைகளை அசட்டை செய்தது நிமித்தம் அவர்களுக்கு அவர் நன்மைக்கு ஏதுவல்லாத கட்டளைகளையும் ஜீவனுக்கு ஏதுவல்லாத நியாயங்களையும் கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். தேவன் நமக்கு கொடுக்கும் ஆலோசனைகளை நாம் அசட்டை பண்ணுவோமாயின் அது நிமித்தம் நம்முடைய ஜீவனை அழித்துப்போடும் ஆலோசனை தான் கிடைக்கும். குமாரனாகிய கிறிஸ்துவும் பிதாவின் சித்தம் செய்யும்படியாகவே வாஞ்சித்தார். பிதாவாகிய தேவன் நம்மிடத்தில் பலிகளை எதிர்பார்ப்பவர் அல்ல என்பதை உணர்ந்து அவருடைய சித்தம் செய்ய நாம் வாஞ்சிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவன் தம்முடைய ஆலோசனையை நமக்கு வெளிப்படுத்த வேண்டுமாயின் பூரணமான தேவ சித்தம் செய்யும்படியாக நம்மை நாமே அவருக்கு அர்ப்பணிக்கின்றவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.